வணக்கம். முக்கியமான வேலை. கோட் படத்தின் பணிகளை ஜூலை மாதத்திற்கு தள்ளி வைத்த நடிகர் Vijay. அப்படி என்ன முக்கியமான வேலைக்காக Vijay அவர்கள் கோட் படத்தின் பணிகளை ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay அவர்கள் அரசியலில் இறங்க போவதால் தற்போது நடித்து வரும் கோட் படத்திற்கு பிறகு இன்னும் ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிக்க இருக்கிறார்.
இதனால்
இதனால் தற்போது அவர் நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இந்த
இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடந்து வரும் நிலையில் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த படத்தின் ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த படத்தின் VFX மற்றும் டிஏஜிங் பணிகளுக்காக வெங்கட் பிரபு மற்றும் Vijay ஆகியோர் அமெரிக்கா சென்று திரும்பினர்.
இந்த
இந்த வாரத்தில் இன்னும் 2 நாட்கள் மட்டும் ஷூட்டிங் நடந்தால் மொத்த படமும் முடிந்துவிடும் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் படத்துக்கான டப்பிங் பணிகளை Vijay அவர்கள் ஜூலை மாதத்தில் தான் பேச உள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது ஜூன் மாதம் முழுவதும் Vijay அவர்கள் அரசியல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட இருக்கிறார். ஜூன் மாதத்தில் பள்ளி கல்லூரிகள் திறக்க உள்ளதால் மாணவர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை விரைவில் Vijay அவர்கள் செய்ய இருக்கிறார்.
ஜூன் இதனால்
இதனால் அதற்கான பணிகளில் தற்போது நடிகர் Vijay அவர்கள் தீவிரம் காட்டி வருகிறார்.
இதனால்
இதனால் ஜூன் மாதம் முழுவதும் அரசியல் பணியை கவனிக்க இருக்கக்கூடிய நடிகர் Vijay அவர்கள் கோட் படத்திற்கான டப்பிங் பணிகளை ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜூன் மாதம் முழுவதும் நடிகர் Vijay அவர்கள் முழுவீச்சில் அரசியல் பணிகளை கவனிக்க இருக்கிறார் என்று கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.